இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.
அமைச்சர் மா. சுப்பிரமணியன் செய்தியாளர்களை சந்தித்து வருகிறார். அந்த நேரலை காட்சிகளை தற்போது பார்க்கலாம்.
அந்த வகையில் இந்த 2553 காலி பணியிடங்களை நிரப்புவதற்கு 23,917 பேர் விண்ணப்பித்திருக்கிறார்கள். இந்த விண்ணப்பங்கள் சரிபார்க்கப்பட்டு அவர்கள் தேர்வு எழுதுவதற்குரிய நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டது. 23,917 பேரும் ஆன்லைனில் தேர்வு எழுதுவதற்கு பெரிய நிறுவனங்கள் மட்டுமே அது நடத்த இயலும் என்கின்ற வகையில் ஒரு பெரிய நிறுவனத்தோடு பேசி தேர்வு தேதி அறிவிக்கப்பட்டது. அந்த தேதியானது ஜனவரி 27ஆம் தேதி தேர்வு நடத்தப்படும் என்று அறிவிக்கப்பட்டது. இந்த நிலையில் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் இந்த தேதியை இன்னும் கொஞ்சம் அட்வான்ஸ் படுத்தி முன்கூட்டியே இந்த தேர்வை நடத்தி இந்த பணியிடங்களை விரைந்து நிரப்புவதற்குரிய நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும் என்று அறிவுறுத்தி அதற்கேற்ற வகையில் அந்த நிறுவனத்தோடு பேசி இன்றைக்கு ஜனவரி 5 என்று அந்த தேதி மாற்றப்பட்டிருக்கிறது. ஜனவரி 27 என்றிருந்த அந்த தேர்வு தேதி 22 நாட்கள் அட்வான்ஸ் செய்யப்பட்டு ஜனவரி 5 என்று மாற்றப்பட்டிருக்கிறது. அதற்குரிய நோட்டிஃபிகேஷன் இன்றைக்கு வெளியிடப்பட்டிருக்கிறது. ஜனவரி 5ஆம் தேதி இந்த 2353 மருத்துவர்களுக்கான அந்த தேர்வு நடைபெறவிருக்கிறது. இதில் 23,917 பேர் பங்கேற்கவிருக்கிறார்கள். தேர்வு முடிந்தவுடன் விரைந்து தேர்ச்சி பெற்றவர்களை தேர்வு செய்வதற்கு கூடுதல் பணியாளர்களை MRB நிர்வாகத்திற்கு தந்து உடனடியாக பணி நியமனம் செய்வதற்குரிய நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகிறது. அதோடு இந்த துறையில் வழக்கு மன்றங்களில் ஏற்கனவே பல்வேறு வழக்குகளில் இருந்த நிலையில் மருத்துவர்களுக்கான அந்த பதவி உயர்வு என்பது நீண்ட காலமாக தடைபட்டு இருந்தது. நீதிமன்றங்களின் வழக்குகள் ஒவ்வொன்றாக தீர்வுக்கு வந்து தற்போது பல்வேறு துறைகளில் அந்த பதவி உயர்வுகள் கடந்த ஒரு வார காலமாக நிரப்பப்பட்டு வருகிறது. அந்த வகையில் மருத்துவ கல்வி மற்றும் ஆராய்ச்சி இயக்குநரக கட்டுப்பாட்டின் கீழ் இயங்குகிற அரசு மருத்துவக் கல்லூரிகளில் உதவி பேராசிரியர் அந்த பணியிடங்களிலிருந்து இணை பேராசிரியர்கள் என்கின்ற வகையிலான அந்த பதவி உயர்வு 296 பேருக்கு வழங்கப்பட்டு அதற்கான பணியாணைகள் தரப்பட்டிருக்கிறது.
உதவி பேராசிரியர்களாக இருந்து இணை பேராசிரியர்களாக 296 பேர். அதேபோல் 2024-25 ஆண்டிற்கான 40 துறைகளில் இணை பேராசிரியர்களிலிருந்து பேராசிரியர்களாக 110 பேருக்கு பதவி உயர்வு ஆணைகள் ஒன்றன் பின் ஒன்றாக வழக்கு மன்றத்தின் தீர்ப்புகளின் அடிப்படையில் உடனடியாக வழங்கப்பட்டிருக்கிறது. இதோடு மட்டுமல்லாது மருத்துவ மற்றும் ஊரக நலப்பணி இயக்குநரகத்தில் இணை இயக்குனர் பொறுப்புகளில் இருந்தவர்களுக்கு கூடுதல் இயக்குநர்களாக பதவி உயர்வு 4 பேருக்கு அளிக்கப்பட்டு அவர்கள் பணியில் இணைந்திருக்கிறார்கள். முதன்மை குடிமை மருத்துவரிலிருந்து இணை இயக்குநர்களாக 18 பேர் பதவி உயர்வு பெற்றிருக்கிறார்கள். ஆக மொத்தம் இந்த ஒரு வார காலத்தில் மட்டும் மருத்துவத்துறையில் 428 முதுகலை பேராசிரியர்களுக்கு பதவி உயர்வுகள் வழங்கப்பட்டிருக்கிறது. பல்வேறு வழக்குகளில் இருந்து தீர்வு காணப்பட்ட நிலையில் இப்பொழுது இந்த 428 பேருக்கு பணியாணைகள் வழங்கப்பட்டு இருக்கிறது.
இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.